Suchitra அவர்கள் ஒரு மிக முக்கியமான நடிகர்களுடைய பெயரை, குறிப்பாக தனுஷ், அதுக்கப்புறம் த்ரிஷா, கமலஹாசன் என்று பட்டியல் இப்படியே நீண்டவாறு அவர்கள் சொன்னார்கள். அன்னைக்கே இந்த அந்த பொண்ணு வந்து பேசுனதை இவர்கள் உள்வாங்கி இருந்தால் இது போன்ற தொடர்ச்சியான சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். இந்த படத்தில் நடித்த பாதி சம்பளத்திற்கு வெகுமானமாக கொடுக்கப்பட்டது தான் இந்த கொக்கைன் அப்படிங்கிற ஒரு போதைப்பொருள். எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக செய்திகள் கசிகிறது. இதை தீவிரப்படுத்த வேண்டும், தீவிரமாக விசாரிக்க வேண்டும். விசாரிப்பார்களா? ஏன்னா அதிமுகவும் திமுகவும் கைகோர்த்து தான் இருக்குது. எந்த இடத்துல அவங்க பிரிஞ்செல்லாம் நிற்கல. கெவின் என்கிற
கெவின்.
ஜகுபர் அப்படிங்கிற ஒருத்தன் கைதாயிருக்கிறான். பத்து வகையான பொருட்களை அவன் வைத்திருந்திருக்கிறான். இந்த கெவினுக்கும் கிருஷ்ணாவுக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கம் இருந்திருக்கிறது. முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சில அமைச்சர்களுடைய மகன்களே இதில் வந்து விசாரணை வளையத்திற்கு கொண்டு வருவார்கள் என்கிற செய்தி இருக்கிறது. இதில் இன்னொரு நேற்று என்ன நடந்திருக்குன்னு சொன்னால்,
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் தமிழ் செயற்பாட்டாளர் திரு முகில் அவர்கள். அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்கண்ணே?
வணக்கம், நலமா இருக்கேன்.
ரைட்ண்ணே. கலைத்துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இரு நடிகர்கள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க எதில் கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னா ஒரு போதை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதற்கு முன்பு கலைத்துறையில் பலரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மறைந்த நடிகர் எம் ஆர் ராதா அவர்களிலிருந்து ஒரு சூதாட்டம் நடத்தின நடிகர் வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் போதை வழக்கில் முத முதல்ல கைது செய்யப்பட்ட நடிகர்கள் இவர்கள் ரெண்டு பேர் தான். அது தமிழ் சினிமா திரையுலகத்தில். இதை எப்படி பார்க்குறீங்க?
ரோஜா கூட்டம், ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ, ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் சிலையே நீ யாரோ என்று தொடங்குகிற அந்த பாடலின் வரிகளுக்கு ஏற்ப காதலை பவ்யம் படுத்தி திரைத்துறையை ஒரு மாற்றத்திற்கு கொண்டு சென்ற நடிகர் ஸ்ரீகாந்த். நாமெல்லாம் நினைத்தோம் நிச்சயமாக ஒரு உயர்ந்த இடத்தை பிடிப்பார் என்று. நான் உண்மையிலேயே இப்பொழுது உயர்ந்த இடத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். மரியாதைக்குரிய ஸ்ரீகாந்த் அவர்கள் இவ்வளவு இழிவான செயலை திரையுலகில் செய்வார் என்று எவரும் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் குறிப்பிட்டதைப் போல ஹிஸ்டரி சோஸ்தினிவே, வரலாறுகள் எமக்கு வழிகாட்டியாக வந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் நிறைய விடயங்களை செய்திருக்கிறார்கள். கொரோனா காலங்களில் சரக்கு விற்றாங்க, அரசுக்கு நன்றாகவே தெரியும். அந்த காலகட்டங்களில் இப்பொழுதெல்லாம் என்னென்னா அரசு தான் அதுக்கு முழு பொறுப்பு. ஏன்னா பீரில் எட்டு சதவிகிதம் ஆல்கஹால்னு சொல்கிறாங்க. எந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாவது பரிசோதனை செய்த வரலாறுகள் உண்டா?
விஸ்கி, பிராந்தி இதெல்லாம் நாற்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட ஆல்கஹால் இருப்பதாக சொல்லுகிறார்கள். எந்த உணவுத்துறை அதிகாரிகளும் அதை பறிமுதல் பண்ணி அதை விசாரணை செய்ததுண்டா? ஏன் அதெல்லாம் பண்ணலை அப்படின்னா, தேவையான ஆல்கஹால் இருப்பதாக பதிவிடுகிறார்கள். ஆல்கஹாலே இல்லாமல் அவன் சாதாரணமாக தண்ணியை குடிச்சிட்டு அலைகிறான். போதை நாலு மணி நேரத்துக்கு மேலே நிற்க மாட்டேங்குது. பீருக்கெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் நிற்கிறதே அபூர்வமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில் இருக்க வேண்டும் என்று அவன் முயற் முயற்சி செய்கிறான். அதில் வந்ததுதான் குட்கா, கஞ்சா. குட்காவில் பெரிய போதை இல்லை, கஞ்சாவில் நிறைய வந்துருச்சு. கஞ்சா கிடைக்குதா? கிடைக்குது, குறைந்த விலைக்கு கிடைக்குது. அதனால் வாங்கிடுறாங்க எளிமையாக. நீங்கள் சந்துக்கு சந்து சென்னை மாநகரத்தில் இன்றைக்கி விற்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். இது இப்போ வந்து சாமானியனுக்கு கஞ்சா, கொஞ்சம் வசதி படைச்சவனுக்கு வேற, அடித்தட்டு மக்களுக்கு இந்த ஒயின் ஷாப். பகுதி பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. இது இதற்கு எல்லா முழு பொறுப்பும் இந்த தேசத்தை ஆண்ட இரண்டு திராவிட இயக்கங்கள் என்று சொல்லக்கூடிய திருட்டு இயக்கங்கள் தான் காரணம் என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ மரியாதைக்குரிய ஸ்ரீகாந்த் அவர்களின் பக்கம் நாம் வருவோம். அவருடைய வாழ்வியலை பாருங்கள். ஏற்கனவே மணிரத்னம், பாரதிராஜா போன்ற ஆளுமைமிக்க நடிகர்களிடம் கதைநாயகனாக அறிமுகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு வாய்ப்பு வந்தது. ஏன் தவறியது என்றே எமக்கு தெரியாமல் போனது. அதற்கு முன்னாடி ரெண்டு படம் அவருக்கு வாய்ப்பு வந்தது. அவர் ஒரு மாடல் கலைஞர். அவங்க அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவரை உருவாக்கி கொண்டு வராங்க.
ஒரு பேங்க் மேனேஜர் கூட சொல்லியிருந்தா கேள்வி.
ஹைதராபாத்தில் பிறந்து ஹைதராபாத்தில் பிறந்து இங்கே கொண்டுட்டு வந்து வளர்த்து அவரை வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னு பாடாப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து மிகப்பெரிய தவறு ஒன்று என்ன செய்கிறார்னா, தன்னுடைய படங்களில் நடித்த ஒரு நடிகையை விரும்புகிறார். அந்த நடிகையை மறைமுகமாக வைத்து குடும்பம் நடத்துகிறார் வந்தனா. பிறகு வீட்டுக்கு தெரிகிறது. வீட்டிலே உள்ளவர்கள் கொஞ்சம் சண்டை போடுறாங்க. எப்போ நான் தான் சாதி மறுப்பு திருமணம்ட்டு போய் ஏதோ இருந்துட்டேன், நீயும் அப்படி போனால் எப்படிப்பா அப்படின்னு சொல்லி அப்பா கெஞ்சுறாரு. அதற்கு உடன்படவில்லை. வேறு வழி இல்லாமல் வந்தனாவை திருமணம் செய்கிறார். சரி, வந்தனா யார்? ஊட்டியில் ஒரு மிகப்பெரிய கல்லூரி அதிபரனுடைய மகள். அவங்க அண்ணன் ஒரு செயலை செய்கிறாரு. தௌசண்ட் லைட்டுக்கு பக்கத்தில் ஒரு வங்கியில் போலி டாக்குமெண்ட்ஸ் அதை வச்சு அடமானம் வச்சு ஒரு பத்து கோடி ரூபா வாங்குறாரு. வங்கி வந்து அதை பரிசோதிக்கும் போது அது போலியானதுன்னு தெரிஞ்சிருது. உடனே சம்மந்தப்பட்ட துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவரை கைது பண்ண சொல்கிறாங்க. உடனே அவர் முன்ஜாமீன் வாங்கிக்கிட்டு, வங்கி எப்போதுமே ஒன்று செய்யும், என்னென்னா இவரோ அல்லது இவர் சார்ந்த உறவினர்களோ யாராவது சொத்து வைத்திருப்பார்கள் என்னால் அந்த சொத்தை வந்து கை வைப்பாங்க. அப்படி அவங்க அப்பா வாங்கி வச்சுருந்த அந்த கல்லூரி வந்து என்ன செய்கிறாங்கன்னா கண்டுபிடிச்சி அதை ஏலத்துக்கு விடுறாங்க. அதை திமுக எம்பி ஒருத்தர் தான் வாங்கியிருக்கிறார்.
வாங்கி இன்னைக்கு அவர் சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. வந்தனாவுடைய தந்தை கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே அவர்கள் மீது வழக்கு இருந்தது. வந்தனா ஸ்ரீகாந்த் காதலே வழக்குக்கு வந்தது. பேசி முடிக்கப்பட்டு தான் திருமணம் பண்ணுறாங்க. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. பெண் குழந்தை வந்தனாக்கும் பக்கத்தில் இருக்காங்க. ஆண் குழந்தையை ஒரு தூக்கி வளர்க்குறாரு. இது ஸ்ரீகாந்தனுடைய வாழ்வியல். இப்போ இவர் என்ன செய்கிறார் சொன்னால், தீங்கிரைன்னு ஒரு படம். இந்த தீங்கிரைங்கிற படத்தில் நடிக்கும் பொழுது அதனுடைய தயாரிப்பாளர் பிரதாப் பிரசாத். யாருன்னா அவன் இந்த அயோக்கியன், அதிமுகவில் ஐடி விங்கில் இருந்தவன். இவன் தான் வந்து என்ன செய்கிறான்னா, சம்பளம் கொடுத்துட்றான். பாதி சம்பளம் கொடுத்துட்டு பாதி சம்பளம் கொடுக்கல. அப்போ அவன் சொல்கிறான், சம்பளத்துக்கு பதிலாக பண்டமாற்று முறையில் நான் அதை கொடுக்கட்டுமா, நீங்கள் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்குறான். அவர் முதல்ல ஒரு மூணு நாலு தடவை அவரே கொண்டாந்து கொடுக்குறாரு, ருசிக்கிறாரு, ரசிக்கிறாரு. அஞ்சாவது முறை இவரே போயிடுறாரு. படத்தில் நடித்த பாதி சம்பளத்திற்கு வெகுமானமாக கொடுக்கப்பட்டது தான் இந்த கொக்கைன் அப்படிங்கிற ஒரு போதைப்பொருள். சரி, இது இருக்கட்டும். கொக்கைன் போதைப்பொருள் எங்கேருந்து உருவாக்கப்படுது அப்படிங்கிற ஒரு பெரிய வரலாறே இருக்குது. முதல்ல தமிழ்நாடுல வந்து தேனி, ராசிபுரம், நாமக்கல் போன்ற பகுதிகளில் இது உருவாக்கப்படும், இங்கே தமிழ்நாட்டிலேயே. அதற்கு பிறகு அது எப்படி பண்ணுறாங்கன்னா, கஞ்சா செடியிலேருந்து உருவாக்குகிற ஒரு விதமான வேதியியல் முறைன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கஞ்சா செடியையும் மரவள்ளிக்கிழங்கு செடியையும் பார்த்தீங்கன்னா ஒரே வகையை சேர்ந்தது.
ஒரே மாதிரி
ஏன்னா நான் காட்டுக்குள்ளே பார்த்துருக்கேன், அதனால் சொல்கிறேன். காட்டுவாசிகள் வளர்த்தாங்க, அதை நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ இந்த பொருளிலிருந்து அவர்கள் எடுப்பதை அதை வந்து தூளாக்கி தரம் பிரித்து அதில் வந்து அனுப்புகிறாங்க. நீங்கள் வெளிமாநிலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிசா, தெலுங்கானா போன்ற பகுதிகளிலையும் இது வந்து தாராளமாக, ஆமாம், சத்தீஸ்கர் முதற்கொண்டு தாராளமாக கிடைக்கிறது.
சத்தீஸ்கர் கூட
ஹெராயின் வந்து ஒரு கிலோ வந்து ஒரு கோடி ரூபாய். ஒரு மனிதன் ரெண்டு பேண்ட் சோப்புக்குள்ளே அரை அரை கிலோ போட்டுட்டு விற்பனை வந்து பண்ணிட்டு இருந்தலாம், ஒரு கோடி ரூபா. சரி, இந்த அபரிமிதமான இவ்வளோ பெரிய தொகை யாருக்கு பயன்படுத்தப்படுகிறது, எங்கிருந்து? பொதுவாகவே பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்று நான் குறிப்பிடுவதில்லை. ஏனென்றால் கருத்திலும் கொள்கையிலும் தீவிரமாக இருக்கக்கூடியவர்கள் தீவிரவாதிகள். மக்களை பாழ்படுத்தி மக்களை சிதைத்து செயலாற்றக்கூடியவர்கள் பயங்கரவாதிகள். இந்த பயங்கரவாதிகளுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. இந்த கோடிக்கணக்கான ரூபாய் பணங்களை நாம் எங்கிருந்து பெற முடியும் என்றால் இது போன்ற போதைப் பொருள்களிலிருந்து தான் பெற வேண்டும் என்பதை பயங்கரவாதிகள் தெல்ல தெளிவாக இருந்துதான் உலகம் முழுவதும் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். தென்னாப்பிரிக்காவுடைய மேற்குப்புற நாடான ஹானா நாட்டிலிருந்து ஜான்னு ஒருத்தன், அவன் மீது முப்பத்தாறு வழக்குகள் தென்னாப்பிரிக்காவில் இருக்கு.
ஆனால் அங்கே வழக்கு இருந்தாலும் அவன் தாராளமாக இந்தியாவிற்கு வருகிறான். எப்படி வருகிறான்? அரசியல் பின்புலம் இல்லாமல் இது எதுவுமே நடைபெறாமல் இல்லை. இந்தியாவிலும் அரசியல் பின்புலம் இருப்பதால் அவன் கடைசியாக பெங்களூரை மையமாக வச்சு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுறான். அவன் ஒசூரில் கொண்டாந்து தான் தமிழ்நாட்டுக்குள்ளே திணிக்கிறான். இப்போ இந்த பிரசாத் என்ன பண்ணுறாருன்னா ஒசூர்லேயே போய் வாங்குறாரு. அவன் கொடுக்கறது வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு, இவன் விற்கிறது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு. எப்படி இருக்குது? நல்ல வருமானம்ல. அப்போ இவன் படம் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? சில கோடிகள் போட்டு படம் எடுத்திருக்கிறானுங்க. அப்போ இதில் வந்து ஜான் வந்து மிகப்பெரிய கையாளாக இருந்திருக்கிறான். இதில் வந்து என்னென்னா, ஆப்கானிஸ்தானில் பாபே செடின்னு ஒரு செடி இருக்குது. இந்த செடியின் மூலமாகத்தான் வந்து இந்த கெராயின் போன்ற இந்த போதைப் பொருட்களுடைய மூலப்பொருளாகவும் அது வந்து ஒரு கிலோ வந்து ஏழு கோடி ரூபாய். அது வந்து பாம்பே முகவரிக்கு அனுப்பப்பட்டு முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள இது போன்ற போதைப் பொருட்களை ஒரு குடோன்ல இருந்து கைப்பற்றியிருக்கு மும்பை. அது மட்டுமல்ல, ஹைதராபாத்தில் அவனுக்கு கம்பெனி இருக்கு. அவன் எங்கடா கொண்டாந்து இறக்குமதி பண்ணுறான்னு சொன்னால், சென்னையில் பள்ளிக்கரணையில் கொண்டாந்து தான் அவன் இறக்குமதி பண்ணி அங்கேருந்து ரிசீவ் பண்ணுறான். அப்போ பள்ளி கல்லூரிகள் போன்ற அனைத்து இடங்களிலும், மதுபான கடைகள் மட்டுமல்ல மதுக்கூடங்கள் அனைத்திலும் இது போன்ற போதைப் பொருட்கள் இன்றைக்கு தாராளமயமாக்கப்பட்டிருக்கிறது என்றால் ஆட்சி என்ன இங்கே பிடுங்கிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. எதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு? அவங்களுக்கு என்ன வேலை? இப்போ இருக்கிற காவல்துறை வந்து நம்ம திட்டக்கூடாது. ஏன்னா அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்க? இரவு பத்து ஒன்றிலிருந்து மறுநாள் காலை பதினொன்று ஐம்பத்தொம்போது வரை சாராய கடைகளை பாதுகாத்து இரவு வியாபாரத்துக்கு வழிகோலுகிற வகையை தமிழ்நாடு காவல்துறை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. முடிஞ்சிருச்சுன்னா ஒரு நாளைக்கு மூவாயிரம் கட்டி ஒவ்வொரு பார்ல இருந்தும் மூணில் ஒன் தேர்ட் ஒன் தேர்டுங்கிற ரீதியில் தான் இன்னைக்கு காவல்துறை மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. எங்கே எந்த பார்ல நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பாருக்கு வந்து ஒருவன் சரக்கு சாப்பிட போகிறான், மது சாப்பிட போகிறான், சாப்பிட்டு முடிச்சிடுறான். போகும்போது வண்டியில் போய் அங்கே விட்டுறான். மது சாப்பிட்ட முறைக்கும் போதை ஏறியுது. அவன் நடந்து போவானா வண்டி எடுத்துகிட்டு போவானா?
வண்டி எடுத்தா
அப்போ வண்டி எடுத்துகிட்டு போகிற பாரு இதுக்கு அப்புறம் நடத்துறீங்க. அப்போ அங்கே குச்சியை வச்சு ஊது காட்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. நான் கேட்குறேன், இருசக்கர வாகனங்களில் செல்லக்கூடியவர்கள் படுகிற அவஸ்தை இருக்குல்ல, ஆயிரம் ஆயிரம் அவஸ்தைகளை இந்த காவல்துறையால் அல்லோகலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், கொடிகட்டிய கார்களில் இதுவரை எவனாவது பரிசோதனை செய்த வரலாறுகள் உண்டா? ஏன் மகிழுந்துவை நீங்கள் பிடிச்சதே கிடையாது? என்ன காரணம்? உங்களுக்கு என்ன இடிக்குது? கொடி இடிக்குதா, இல்லை அவன் சார்ந்திருக்கிற கட்சி இடிக்குதா? அப்போ இந்த காவல்துறையினுடைய புத்தி மிக மிக மோசமாக இருக்கிறது. இன்றைக்கு வருண் ஏதோ வந்து இந்த போதை வாஸ்துக்களை வந்து கைப்பற்றணும்னு சொல்லி ஒரு டீமே இறக்கியிருக்கிறதாக செய்தி. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீங்கள் இங்கேருந்து திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரை நீண்ட நெடிய கடற்கரை தமிழ்நாட்டில்.
அப்போ அங்கிருந்து வரக்கூடிய பொருள்களை நீங்கள் வச்சிருக்கிற டீம் தடுத்துற முடியுமா? ஒன்று. இன்னொன்று, அரபிக்கடல் ஓரம் வருகிற வரத்துகளை நீங்கள் ஏதாவது தடுக்க முடியுமா? அரபிக்கடலுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம்
ஆனால் பெங்களூர் வழியாக வருகிறது என்றால் மங்களூரில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு பெங்களூர், குடகு போன்ற மாவட்டங்களில் அது கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு இந்த போதை வாஸ்துகள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புழக்கத்திற்கு ஆளாயிருக்கிறது என்றால் இதற்கு காரணம், முதல்ல அவன் என்ன செஞ்சான், சாராயம் குடித்தான், கொஞ்ச நாள் இருந்தான், செத்தான், கருணாபுரத்தை போல. அது அன்னைக்கே செத்து போனான். நாம் ஓராண்டு கழித்து பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ இவங்களுக்கு போதை வந்து மிக முக்கியமான ஒரு அவசிய தேவை. ஏன்னா நீங்களும் நானும் படித்த காலத்தில் இந்த தமிழ்நாடு மாணவர் இயக்கங்களால் அநீதிகளுக்கு எதிராக போராட்டங்கள் நடக்கும்.
போராட்டம்,
இன்னைக்கு எங்காவது ஒரு போராட்டத்தை சொல்லுங்க. ஏன் இது போன்ற போதை வஸ்துகளை கொடுத்து மாணவர்களை மழுங்கடித்த அரசு இந்த திராவிட திருட்டு மாடல் அரசுகள், திருட்டு அரசுகளும் காரணம். முதல்ல இந்த ரெண்டு இயக்கத்தையும் ஒழிச்சாகணும் தமிழ்நாட்டிலிருந்து. இந்த ரெண்டு இயக்கமும் இந்த தமிழ்நாட்டை ஆளுதுன்னு சொன்னால் இன்னும் குடிகார தேசமாக, இன்னும் போதை தேசமாக இந்த நாட்டை மாற்றாமல் இவர்கள் விடவே மாட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ தமிழ் சினிமாவில் இன்னைக்கு ஸ்ரீகாந்த் வந்து மிகப்பெரிய இடத்த வந்து பிடிச்சிருக்கிறாரு. இதில் அவர் வீட்டிலிருந்து ஏழு காலி பொட்டலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பொட்டலத்திலேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ கிராம் வந்து வச்சிருந்திருக்கிறாரு.
கிராமம்,
அவர் ஒத்துக்கிட்டார், நான் குடித்தது உண்மை, நான் இதிலிருந்து விடுபட முடியவில்லை என்றெல்லாம் அவர் ஒத்துக்கிறார். ஆனால் நீதிமன்றத்திலே போய் எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தையை நான் காப்பாற்றியாக வேண்டும், தயவுசெய்து நீதிமன்றம் என்னை வந்து பிணையில் விடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்கிறாரு. நான் கேட்கிறேன், எத்தனையோ வழக்குகளில் எவ்வளவோ அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உன் பிள்ளை யார் வேணாலும் எடுத்து வளர்த்துடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உனக்கு குழந்தை இருக்குல்ல, அப்புறம் நீ அந்த அந்த விஷயத்தை செஞ்ச? அப்போலாம் உனக்கு குழந்தை மைண்டு வரல, நீதிமன்றத்துக்கு போனோன்னா குழந்தை வந்துருச்சு உனக்கு. இந்த அயோக்கியர்கள்லாம் பிடிச்சி உள்ளத்தள்ளணுங்கிற. இன்னொன்று, இந்த நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குல்ல, நாதாரி சங்கங்கள். எந்த நடிகனுக்காவது பெண் பாலியல் வன்கொடுமை நடந்தால், இது போன்ற போதை வஸ்துகளை அவர்கள் ப உட்கொண்டால் நடிகர் சங்கத்திலிருந்து அப்புறப்படுத்தி இருக்க வேண்டுமா இல்லையா? இதுவரை இந்த சங்கங்கள் யாராவது ஒருவரையாவது அப்புறப்படுத்தி இருக்கிறதா? கேட்டான்னு சொல்லுவாங்க, அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, தீர்ப்பு வரட்டும். இதான் உண்மை நிரூபிக்கப்பட்டுருச்சே. முன்னாடியெல்லாம் வந்து ஹைதராபாத்தில் தான் இது போன்ற அறிவியல் பரிசோதனை முறைகள் இருந்தது. இன்றைக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு இந்த வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்ததற்கு பிறகு இன்றைக்கு போதைப்பொருள் உட்கொண்டவர்களை தடுப்பதற்கான வழிவகை நெறிமுறைகளுக்காக இன்றைக்கு இங்கே இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டு இது பண்ணுது. முன்னாடியெல்லாம் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு தான் ரிப்போர்ட் கிடைக்கும். அப்போ குற்றவாளி சாப்பிட்டவன் என்ன செஞ்சிருவான், நாற்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு அந்த கிராயினோ அல்லது இந்த கொக்கைன் போன்ற பொருட்களை உட்கொண்டால் பரிசோதனையில் நிற்காது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் இதை கொண்டு வந்ததற்கு பிறகு உடனுக்குடன் அதை கண்டுபிடிக்கிறார்கள். அப்போ இன்னைக்கு ஸ்ரீகாந்த் அவர்கள் இந்த விடயத்தில் மாட்டி புழல் சிறையில் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்றால் அவரை வாழ்த்துவதை தவிர வேறு என்ன இருக்கிறது?
இது ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து அவர் உட்கொண்டாரு, அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து அதுக்கு அவர் உட்கொண்டாருங்கிறது உண்மையாச்சு. ஆனால் நேற்று கிருஷ்ணா அவர்கள் கைது செய்யும் பொழுது அவரோட மெடிக்கல் ரிப்போர்ட்ல அவர் சாப்பிடலங்கிற ஒரு செய்தி வந்து பரவுது.
ம்
ஆனா அவரையும் கைது செய்திருக்காங்க. அது எதுக்காக கைது செய்திருக்காங்க?
ஆ நல்ல கேள்வி. கிருஷ்ணா அவர்கள் கழுகுங்கிற ஒரு படத்தில் நடித்து புகழ் பெற்றவர். இப்போ இவருக்கு வந்து என்னென்னா நுரையீரல் தொற்று நோய் இருப்பதாகவும், அது மட்டும் இல்லை அவருக்கு குடலில் புண்கள் அடிக்கடி ஏற்படுவதாலும் இந்த கிராயின் போன்ற அல்லது போதைப் பொருட்களை உட்கொண்டால் தன் உடல்நிலைக்கு ஒத்து வராது என்று முதலில் கூறி வந்தார். அதற்கு பிறகு பரிசோதனையில் வந்து இவர் வந்து உண உட்கொள்ளவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இது நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். ஆனால் அவருடைய வாட்ஸ்அப் குழு செய்திகள் இன்றைக்கு உண்மை என நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து இப்போ புதுசாக அன்னைக்கு ஒருத்தன் மாட்டியிருக்கான் நேற்று, கெவின் என்கிற
கெவின்
ஜகுபர் அப்படிங்கிற ஒருத்தன் கைதாயிருக்கிறான். பத்து வகையான பொருட்களை அவன் வைத்திருந்திருக்கிறான். இந்த கெவினுக்கும் கிருஷ்ணாவுக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கம் இருந்திருக்கிறது. அதில் அவர் வந்து இப்போ மறுக்கிறார். அந்த அவர்கிட்ட கொக்கைன் ஒரு கிராம் இருந்திருக்கு. மொத்தம் பத்து வகையான மூலப்பொருட்கள் அவர் கையில் இருக்கும்போது பெத்தப்பட்ட மைன் பத்தரை கிராம் இருந்திருக்கு, எம்டிஎம்கே இரநூத்தி எழுபத்தஞ்சு கிராம் இருந்திருக்கு, ஊசி கஞ்சா இரநூத்தி நாற்பது கிராம் இருந்திருக்கு, அப்புறம் சாதாரண கஞ்சா முப்பத்தி எட்டு கிராம் இருந்திருக்கு, அதாவது ஊசி பெப்பர் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வந்து கிட்டத்தட்ட பதிமூணு கிராம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கைப்பற்றி இருக்கிறாங்க. இந்த வாட்ஸ்அப் குழுவில் தகவல்கள் பரிமாற்றம் என்பது கோட்வேடோட பயன்படுத்தி இருக்கிறார். இந்த கோட்வேடை இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கு காவல்துறை. அது மட்டுமல்ல, கிருஷ்ணா வாங்கியது அப்படிங்கிறது அவருடைய படுக்கையில் இன்னைக்கு போய் பரிசோதிச்சிருக்கிறாங்க. அவருடைய படுக்கையில் போதைப் பொருட்கள் இருந்ததற்கான சான்றுகள் இருப்பதாகவும் சிசிடிவி கேமராக்களை அவர்கள் ஆய்வு செய்து வருவதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கிறது. இப்போ அவர் சந்தேகத்தின் பேரிலும் கைது செய்யலாம், சட்டம் அதைத்தான் சொல்லுகிறது. அப்புறம் நீதியரசர் வந்து சும்மா கைது பண்ணிட்டு வந்தவங்களை எப்படி சிறையில் அடைப்பார்? சந்தேகத்தின் பேரில் கைது செய்வாங்க, அதற்கு பிறகு விசாரணை செய்வார்கள், விசாரணை கைதியாக சிறையில் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அவர் வந்து உண்மையிலே அவர் குற்றம் செய்திருக்கிறார் என்றால் அதற்கு பிறகு அவர் வந்து வழக்கு ப முறையாக பதிவு செய்யப்பட்டு அவர் மீது என்ன வழக்குகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதை அதற்கு பிறகு பதிவு செஞ்சு அவர் வழக்கு விசாரணைக்கு வந்து நீதிமன்ற சிறப்பு காவலுக்கு எடுப்பார்கள். இதுதான் விதிமுறை. இன்றைக்கு கிருஷ்ணா அவர்கள் இந்த கெவின் போன்றவர்களுடைய மிக நெருக்கமான தொடர்பில் இருந்ததால் தான் இன்னைக்கு அவரை கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து உள்ள அந்த பரிசோதனையை நாம் செய்திருந்தால் இவர் நிச்சயமாக உட்கொண்டிருப்பார் என்று ஆய்வக அறிக்கைகள் சொல்லுகிறது. ஆனால் அதற்கான சாதனங்கள் இருக்கா என்றால் இல்லை. அடுத்து இதை ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் வந்து மிக முக்கியமாக துணை ஆணையர் ஜெயச்சந்திரன் போன்றவர்கள், இவர் வந்து நுங்கம்பாக்கம் துணை ஆணையராக இருக்கிறார். இவரும் அது மட்டுமல்ல அங்கே ஆயிரம் விளக்கு துணை ஆணையரும் சேர்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட ஐந்து பேர் கொண்ட, அதாவது ஐந்து தனிப்படைகள் அமைத்து தான் இதை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள் இன்றைக்கு. இன்னொரு விஷயம் இதில் சொல்லணும். இப்போ இதில் இதில் வந்து இதை கண்காணிக்கக்கூடிய வகையில் ஏற்கனவே நாம் பார்த்துருக்குறோம். என்னென்னா ஷாருக்கான் மகனும் இதை உட்கொண்டிருக்கிறார், மன்சூர் அலிகான் மகனும் இதை உட்கொண்டிருக்கிறார்.
ம் கொண்டு
இப்போ மனோ இருக்கிறார்ல, இறந்தார்ல, அவர் முழுக்க முழுக்க இதை பயன்படுத்தியிருக்கிறார். அவருடைய உடம்பை பார்த்தாவே அது தெரியும் நம்மளுக்கு. அவர் திடீர்னு அந்த அட்டாக், திடீர்னு அவர் மறைவுக்கு காரணமே இது போன்ற அதிநவீன போதை வஸ்திரங்கள் தான் அதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. இதில் எடப்பாடியினுடைய மகனும் தொடர்பில் இருக்கிறார் என்கிற செய்தி இப்பொழுது கசிந்து கொண்டிருக்கிறார், நான் பேசி கொண்டிருக்கிறோம். இப்போ அவர் அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சில அமைச்சர்களுடைய மகன்களே இதில் வந்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவார்கள் என்கிற செய்தி இருக்கிறது. இதில் இன்னொரு நேற்று என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு மேலே வந்து தாண்ட வேண்டாம் அப்படிங்கிறத காவல்துறைக்கு உத்தரவிட்டிருப்பதாக ஒரு ரகசிய தகவல். சில நடிகர்கள் பெயரும், அதாவது முன்னணி நடிகர்கள் பெயர்கள் தொடர்ச்சியாக வருகிற போது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் இந்த போதை வஸ்துகளுக்கு ஆளாயிருக்குமோ, அவர்கள் நெருக்கமாக இன்றைக்கு ஆளுங்கட்சி பிரமுகர்களோடு இருக்கிறார்கள், ஆளுங்கட்சி பிரமுகர்களோடு இவர்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது, ஆகையால் அவர்களும் இது போன்ற போதை வஸ்துக்களை உண்டிருக்கலாமோ என்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான சில அமைச்சர்கள்லாம் ஒன்று கூடி இதை வந்து உடனடியாக நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் நம்ம நாமோ அல்லது நமது பிள்ளைகளோ இதில் சிக்கக்கூடும் என்பதற்காக நேற்று மாலை ஆறு மணிக்கு பிறகு அடுத்த கட்ட விசாரணை, அடுத்த கட்ட தொடர்புகள், அடுத்த கட்ட விரிவான சில விடயங்களை தடுத்து வைத்திருக்கிறார்கள். அதனால தான் இப்போ பாருங்க, கிருஷ்ணாவோட நிற்கிது, இப்போ அடுத்து யாருமே தாண்டலை. ஆனால் இந்த ஒரு பொண்ணு வந்து ஒரு நடிகை வந்து பேசுனாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு பேர் சுசித்ரான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சுசித்ரா லீக்ஸ். ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து சுசித்ரா அவர்கள்
ஆமாம், சுசித்ரா அவர்கள் சுசித்ரா அவர்கள் ஒரு மிக முக்கியமான நடிகர்களுடைய பெயரை, குறிப்பாக தனுஷ், அதுக்கப்புறம் த்ரிஷா, கமலஹாசன் என்று பட்டியல் இப்படியே நீண்டவாறு அவர்கள் சொன்னார்கள். அன்னைக்கே இந்த அந்த பொண்ணு வந்து பேசுனதை இவர்கள் உள்வாங்கி இருந்தால் இது போன்ற தொடர்ச்சியான சம்பவங்கள் நடப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். இன்னொன்று என்னென்னா, நைசீரியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகிறார். அதில் வந்து பிரதீப் குமாருங்கிறவன் தான் அந்த தொடர்பை ஏற்படுத்தி, இப்போ ரெண்டு பிரிவு, பிரசாத்னு ஒரு பிரிவு, பிரதீப் குமார்னு ஒரு பிரிவு இந்த வேலையை செய்கிறாங்க.
பிரதீப்
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து நிறைய வலையொலித்தளங்களில் இந்த காவல்துறையை நான் வசைபாடுவதற்கு காரணமே, நீங்கள் சரியாக வேலை செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். நேர்மையாக வேலை செய்யுங்க. ஏன்னா அதிகபட்ச அதிகாரமும் உச்சபட்ச அதிகாரமும் உங்கள் கையில் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து எது சரி எது தவறு, நீங்கள் ஒரு பத்து பேர் ஒரு காவல் நிலையத்தில் வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் பத்து பேரும் தெளிவாக இருக்கணும். பத்து பேருக்கும் அடக்குமுறைகள் இருக்கக்கூடாது. இந்த பத்து பேருமே மக்களுடைய தொண்டாற்றக்கூடிய, ஆனால் அந்த பத்து பேருமே தகுதியின் அடிப்படையில் ஈகோ ப்ராப்ளம் நிறைய இருக்குது. இந்த விஷயத்தில் இங்கே என்ன நடக்குதுன்னா, இப்போ நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கிற சு வெங்கடேசனுடைய பிஎஸ்ஓ ஒருத்தன் இதை உட்கொண்டு இருக்கிறான். அதை விசாரணை வளையத்துக்குள்ள இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டுமல்ல, டெரர்ஸ் காளி அப்படிங்கிற ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் இதில் வந்து சிக்கிறார். காவல்துறை அதிகாரிகளே சிக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ கா நேற்று எத்தனை நீங்கள் நேற்று தினத்தந்தி பார்த்தீங்களா?
ம்.
கிட்டத்தட்ட ஏழு இடங்களில் காவல்துறை சஸ்பெண்ட், காவல்துறை கைது, காவல்துறை அடாவடி.
ஏழு.
ஒரு நாளையில் தினத்தந்தியில் ஏழு பதிவுகளை இவ்வாறு செய்கிறது என்றால் அப்போ தமிழ்நாட்டில் யார் பெரும் குற்றவாளி? மக்களை காக்கக்கூடியவர்களே இது போன்ற போ குற்றவாளிகளாக அவர்கள் மாறுகிறார்கள் என்றால் காவல்துறையை நம்ம என்ன செய்யணும்னா சீர்படுத்தணும். இல்லையா காவல்துறையை ஒரு அஞ்சு மாசத்துக்கு நீங்கள் செயலிழக்க வச்சிருங்க, நாட்டில் உண்மையிலே குற்றம் இருக்காது. அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்போ காவல்துறைக்கு என்னன்னா, காவல்துறைக்கு வேலை இல்லை, யாராவது உருவாக்கணும். ரவுடிசத்தை உருவாக்குவதும் இவர்கள் தான். கொலைகளை மூடி மறைத்து சாட்சியங்களை பொய்யாக போடுவதும் இவர்கள் தான். ஒருத்தன் பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கொலை பத்து கொலை அஞ்சு கொலைன்னு பண்ணுறவனா இன்றைக்கும் வெளியில் வந்து நடமாடுகிறான் என்றால் அப்போ ஏன் அவன் தொடர்ச்சியாக வந்து கொலை பண்ண மாட்டான்? தொண்ணூறு நாளையில் அவன் ஃபைலில் வர்றான். ஏன் ஃபைலில் வர்றான்? ஏன் குண்டாஸ் போட மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கு ஏதோ நெருக்கடி இருக்குல்ல. அப்போ இதையெல்லாம் பாதுகாக்க தவறிய காவல்துறை, சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஐந்து மாதங்கள் அப்படியே செயலற்று போகட்டும்ங்கிறேன். கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க, நாட்டில் எந்த குற்றமும் நடக்காது.
இது அது இந்த வழக்கு இவர் ரெண்டு நடிகர்களை கைது செய்திருக்காங்க, போதை குற்றவாளிகளை கைது செய்திருக்காங்க.
ம் ம்
இது கலைத்துறையில இருக்கிறதுனால தான் இது இவ்வளவு தூரம் பிரபலப்படுத்தப்படுதா?
இப்போ நீங்கள் நல்ல கேள்விக்கு வர்றீங்க. முதல்ல அந்த கலைத்துறையையும் சீர்படுத்தணும். காலையில் ஆறு மணிக்கு ஏறு பூட்டி சாயங்காலம் ஆறு மணி வரை உழுகிற உனக்கு சோறு போடுகிற உழவன் சம்பாதிக்கிற மொத்த தொகை ஒரு நாளைக்கு எழுநூறு ரூபாய். ஆனால் ஒரு கால் சீட்டு என்று சொல்லக்கூடிய வகையில் நீ ஒரு கால் சீட்டுக்கு எட்டு லட்சத்திலிருந்து கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் வரை உங்களுக்கு சம்பளம். என்ன புடுங்கிறதுக்கு, என்ன மயத்துக்கு உங்களுக்கு சம்பளம்? யாரை கொள்ளையடிக்கிறீங்க நீங்கள்? அப்போ இவன் என்ன செய்யறான்? எத்தனை பெண்கள் இன்றைக்கும் தாலி கிடக்காம தாரம் கிடைக்காம வீட்டில் தகப்பன்களோடு தன்னுடைய வாழ்வை கழிக்கிற ஏழை பெண்கள் எவ்வளவு? ஏதாவது ஒரு பொண்ணுக்கு கொடுத்து உதவி கல்யாணத்தை பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையில சிறப்பாக இருக்கும்ல. இன்னைக்கு இவன் வந்து நாலு கோடி நாலு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த போதை வஸ்தை வந்து இந்த ஸ்ரீகாந்துங்கிறவன் வாங்கியிருக்கிறான்னு சொன்னான். அப்போ இவனுக்கு என்ன வேலை? அப்போ இவன்கிட்ட எத்தனை லட்சம் இருக்கும்? இப்போ இடி ரைடு உள்ளே வரப்போகுது.
நீங்கள் கொஞ்சம் பொ பொறுமையாக இருந்தீங்கன்னா தெரியும். இப்போ பொருளாதார குற்ற நடவடிக்கை இருக்குல்ல, ஏன்னா இத்தனை லட்சத்துக்கு நீங்கள் இது போன்ற பொருள்களை வாங்குறீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பொருளாதாரம் எங்கேருந்து உனக்கு வந்தது, யார் கொடுக்குறா உனக்கு, உனக்கு படத்தில் எவ்வளோ சம்பளம்? எல்லா நடிகர்களுமே போலி சம்பள பட்டியல் தான் வெளியிடுகிறார்கள், உண்மை சம்பள பட்டியத்தை வெளியிடுறதே இல்லை. இந்த இடி பொருளாதார குற்றப்பிரிவும் என்னத்துக்கு தான் அதெல்லாம் இருக்குது நாட்டில் அப்படிங்கிறது தெரியல. அவன் அவன் சம்பாதிக்கிறதெல்லாம் தான் குறியா இருக்கிறானே ஒழிய இந்த மக்கள் மீதும் இந்த தேசத்தின் மீதும் நம்பிக்கை அற்றவர்களாக இன்னைக்கு இருக்கிற அரசு பதவிகளில் இருக்கக்கூடிய இந்த அரசு இயந்திரம் செயலற்று போய் கிடப்பதை நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இப்போ இந்த நடிகர் சங்கம் இருக்குல்ல, நான் அதை சொல்கிறேன், அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க கட்ட பஞ்சாயத்து, அரசுக்கும் இவர்களுக்குமான ஒரு கட்ட பஞ்சாயத்து நடக்குது. சினிமா துறையில் வந்து தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர் சங்கத்துக்கும் ஒரு பெரிய கட்ட பஞ்சாயத்து நடக்குது. தயாரிப்பாளர்களுக்கு மற்ற இதர துறையை திரைப்படத்துறையை சார்ந்தவர்களுக்கும் கட்ட பஞ்சாயத்து நடக்கிறது. இப்போ இவங்களுக்கு என்ன வேலை, என்ன நீ சீர்படுத்தின நாட்டில் சொல்லுங்க? ஒரு காலத்தில் இந்திய சுதந்திரம் என்பது நாடக நடிகர்களால் தெருக்கூத்து கலைஞர்களால் உருவாக்கப்பட்டு விடுதலை பெற்ற தேசம் இந்திய தேசம். இன்னைக்கு யார் அந்த மாதிரி விடுதலையை நோக்கி பாடுவது? இன்னைக்கும் தமிழர்கள் போரா போற இடம் அடி வாங்கிக்கிட்டு உத வாங்கிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறான். தமிழனுக்குள்ளேயே அடி வாங்கிக்கிட்டு இருக்கான், தமிழனுக்குள்ளேயே ஜாதியா பிரிஞ்சு கிடக்கிறான், தமிழனுக்குள்ளேயே ஜாதி ரீதியை அடிச்சு கொலை பண்ணிக்கிறான். இதெல்லாம் யார் கேட்பது, யார் கண்டிப்பது? தமிழ் தேசியம் பேசுகிறவர்களை கண்காணிப்பதற்கு ஒரு ரெண்டு பிரிவை போட்டிருக்கிறீங்க. ஒன்று எஸ்பி சிஐடின்னு ஒன்று போட்டிருக்கீங்க, அடுத்து ஐசிஜிஐடின்னு போட்டிருக்கீங்க. யாரை கண்காணிக்கிறதுக்கு? இந்த தேசத்தின் மீது பற்று வைத்திருக்கிறவர்கள், இந்த மொழியின் மீது பற்று வைத்திருப்பவர்கள், இந்த நாட்டின் மீது பற்று வைத்திருப்பவர்களை நீங்கள் கண்காணிக்க ரெண்டு சிஐடிகளை போட்டு கண்காணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சாதிய பிரச்சனையில் இன்றைக்கும் தலைவிரித்தாடுகிற இந்த பிரச்சனைகளை கண்காணிக்க ஒரு துறை அமைத்ததா வரலாறுகள் உண்டா? ஏன் நீங்கள் அதெல்லாம் செய்யலை? அப்போ என்ன அரசு இது? யாரை ஏமாற்றுகிறீர்கள்? நலத்திட்டம் என்கிற பெயரில் கோடிக்கணக்கான ரூபாயிலை கொள்ளையடிப்பதிலே குறியாக இருக்கிற இந்த திராவிட அரசுகள், திருட்டு அரசுகள் முதலில் மக்களிடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் இதன் மூலமாக தமிழ் சினிமாவையும் காப்பாற்ற வேண்டும். அப்படி ஒரு சூழல் வந்திருக்கு. ஆனால் நேற்று மாலை நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல ஆறு மணிக்கு பிறகு எவரையும் கைது செய்து விடக்கூடாது, யார் பெயரையும் வெளியிலே விடக்கூடாது என்பதெல்லாம் இன்றைக்கு ரகசிய உத்தரவு போடப்பட்டிருப்பதாக நம்மளுக்கு தகவல் கிடைக்கிறது. ஆகையால் இந்த போதை வஸ்துக்கள் இன்னும் மேலும் விசாரிக்கப்படுமா, மேலும் கைது செய்யப்படுவார்களா, இல்லை இதோடு முற்று பெறுகிறதா, மேலே நகர்ந்தால் அரசியல் புள்ளிகள் சிக்குவார்களா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இந்த கைது நடவடிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னா, மது கூடத்தில் நடந்த ஒரு பிரச்சனையில தான் இந்த கைது நடவடிக்கை நடந்தது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இன்றைக்கு ஒரு பேப்பரில் கூட, த தினசரி பேப்பரில் கூட இந்த இடத்துல பார்ட்டி இருக்கு வாருங்கள்னு சொல்லி டிஜே பார்ட்டி இருக்குங்கிற விஷயத்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுக்குற காலம் வந்துருச்சு.
ம் ம்
காவல்துறை இதை எவ்வாறு நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, பிச்சாவரத்தை சார்ந்த ajay vandaiyar பற்றி நீங்கள் பேச வரீங்க, அங்கே தான் பிரச்சனை தொடங்குது, சரிங்களா? இப்போ அங்கே வந்து என்னென்னா, முன்னாள் ஒரு எஸ்பியினுடைய பையனுக்கும் இந்த குரூப்புக்கும் ஒரு தகராறு வருது. அந்த தகராறு பெருசாக முற்றுகிறது. அதன் மூலமாக தான் இந்த பிரச்சனை நுங்கம்பாக்கத்தில் ஒரு பெரிய பார்ல, அந்த பார் எந்த பார்னா வெளிநாட்டு சரக்கு வகைகள் விற்கக்கூடிய பார்ல இந்த பிரச்சனை நடக்குது.
இல்லை,
அது பணக்காரனுடைய பார், அன்றாடங்காட்சிகள்லாம் போய் அங்கே சாப்பிட முடியாது. அப்போ அங்கேயே இவர்கள், ஏன்னா இதில் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, எப்படி வந்து ஸ்ரீகாந்தையும் கிருஷ்ணாவையும் விட்டுட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த இரண்டு நடிகர்களுமே ஓரளவிற்கு புகழ்பெற்ற நடிகர்கள். அவர்கள் அமைச்சர்களோடு தொடர்பில் இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினர்களோடு தொடர்பில் இருக்கலாம், ஆளும் அதிகார வர்க்கத்தோடு தொடர்பில் இருக்கலாம். எப்படி இது அந்த செய்தி வெளியிலே கசிய விடப்பட்டது? அதுவும் சாதாரண போலீஸ். நீங்கள் மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவுனே ஒன்று இருக்குது, அவங்க கைது பண்ணவே இல்லை. சாதாரண போலீஸ் தான் இப்போ கைது பண்ணிங்க. மாநில அரசுக்கு அங்கீகாரம் பெற்ற காவல்துறை தான் இதை கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ இதுக்குள்ள உள்நோக்கம் ஏதோ மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. அந்த உள்நோக்கம் என்ன என்பதை காலம்தான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக செய்திகள் கசிகிறது. இதை தீவிரப்படுத்த வேண்டும், தீவிரமாக விசாரிக்க வேண்டும். விசாரிப்பார்களா? ஏன்னா அதிமுகவும் திமுகவும் கைகோர்த்து தான் நிற்கிது. எந்த இடத்துல அவங்க பிரிஞ்செல்லாம் நிற்கல. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். இதே ஜெயலலிதா எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தமிழ்நாடு எவ்வளவு தூரம் ஸ்தம்பித்து போயிருக்கும் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது அது பார்க்க முடிகிறதா? ஒரு காம்ப்ரமிஷன், ரெண்டு கட்சிக்கும் ஒரு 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 புரிந்துணர்வோடு தான் இந்த ஆட்சி நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
மிக்க நன்றி. உங்கள் நேரத்தையும் கருத்தையும்.
நன்றி.